களத்தில் பறிபோன உயிர். இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி ஆட்டத்தில் ஏற்பட்ட உயிர் பலி, அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு எதிராக தற்போது கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு இடையே அதிகாரப்பூர்வ டெஸ்ட் போட்டிகள் நடைபெற்றது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணியும் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்று ஒரு போட்டி டிராவில் முடிவடைந்ததால் இந்த தொடர் சமனில் முடிந்தது. இந்த டெஸ்ட் தொடருக்கு பிறகு அதிகாரப்பூர்வமற்ற ஒருநாள் போட்டிகளிலும் டி டுவெண்டி போட்டிகளிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதற்கு காரணம் இந்திய அணி அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரில் விளையாட இருக்கிறது. அதே போல இங்கிலாந்து அணியும் அடுத்ததாக அயர்லாந்து, ஆஸ்திரேலியா போன்ற அணிகளுக்கு எதிராக விளையாட இருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு அடுத்த தொடர் ஆரம்பிக்க ஒரு மாதத்திற்கு மேல் இடைவெளி இருப்பதால் அந்த இடைவெளியில் இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளாக விளையாடி வந்தது. அப்படித்தான் சமீபத்தில் ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடியிருந்தது. அப்படி நடைபெற்ற ஒருநாள் தொடரில் ஐந்து போட்டிகளில் இந்த இரு அணிகளும் மோதியிருந்தது. இந்த ஐந்து போட்டிகளிலுமே இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றிகளும் பெற்றது. அதாவது ஐந்துக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்த ஒருநாள் தொடரை இந்திய அணி எளிதாக கைப்பற்றியது. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் இளம் வீரர்கள் தாங்க. சூரியவன்சி, நிதிஷ்குமார் ரெட்டி, சாய் சுதர்சன் போன்ற இளம் வீரர்களின் சிறப்பான செயல்பாடுகள் தான் இந்த ஒருநாள் தொடரில் இந்திய அணி இப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றிகளை பெறுவதற்கு காரணமாக அமைந்தது. மேலும் டெஸ்ட் தொடருக்கு பிறகு நடைபெற்ற இந்த ஒருநாள் தொடரில் இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி உட்பட சீனியர் வீரர்களும் சாய் சுதர்சன், சூரியவன்சி உட்பட ஜூனியர் வீரர்களும் கலந்துதான் விளையாடி வந்தனர். ஆனாலும் கூட சீனியர் வீரர்களை விட இந்த ஒருநாள் தொடரில் ஜூனியர் வீரர்களான சாய் சுதர்சன், சூரியவன்சி போன்ற வீரர்கள்தான் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருந்தனர். இப்போது அதனைத் தொடர்ந்து டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அதுவும் இந்த முறை இந்திய அணி பங்கு பெற இருக்கும் ஆசிய கோப்பை தொடர் டி டுவெண்டி போட்டிகளாகத்தான் நடைபெறப் போகிறது. வழக்கமாக ஆசிய கோப்பை தொடர் என்றால் ஐம்பது ஓவர் போட்டிகளாகத்தான் நடைபெறும். ஆனால் இந்த முறை, அதாவது அடுத்த மாதம் தொடங்க இருக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடர் டி டுவெண்டி போட்டிகளாக நடைபெற இருக்கிறது. ஆகவே அதற்கு தயாராகும் வகையில் இந்த இங்கிலாந்துக்கு எதிராக டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணி விளையாடியும் வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு டி டுவெண்டி போட்டியில் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் அதிர்ச்சி அடைவது போல ஒரு சம்பவம் நடந்துள்ளது.
ஆமாங்க, இந்த ஒரு டி டுவெண்டி போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்திருந்தது இங்கிலாந்து அணி. அப்படியாக பேட்டிங் செய்திருந்த இங்கிலாந்து அணியில் ஓப்பனிங் இறங்கிய பேட்ஸ்மேனில் தொடங்கி கடைசியாக இறங்கிய பேட்ஸ்மேன்கள் வரைக்கும் அதிரடியாகவே விளையாடியிருந்தனர். வழக்கமாக இது போன்ற அதிகாரப்பூர்வமற்ற போட்டிகளில் அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடும். ஏனென்றால் இது போன்ற போட்டிகளில் ஒரு அணியில் ஸ்குவாடில் இருக்கும் அனைத்து வீரர்களும் பேட்டிங் செய்ய முடியும். பதினோரு வீரர்கள்தான் என்ற கணக்கு இது போன்ற பயிற்சி போட்டிகளில் கிடையாது. ஃபீல்டிங் செய்யும் போது மட்டும்தான் களத்தில் பதினோரு வீரர்கள் இருக்க வேண்டுமே தவிர மற்றபடி பந்து வீசும் போதும் பேட்டிங் செய்யும் போதும் ஸ்குவாடில் இருக்கும் அனைத்து வீரர்களில் யார் வேண்டுமானாலும் பேட்டிங் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் பந்து வீசலாம். ஆக இந்த ஒரு விஷயம்தான் இது போன்ற பயிற்சி போட்டிகளில் ஒவ்வொரு அணியும் அதிரடியாக விளையாடுவதற்கு காரணமாகவும் இருக்கிறது. அதனால்தான் இந்த போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாடியது. இதனால் ஒரு கட்டத்தில் சரியாக பதினெட்டாவது ஓவரிலேயே இங்கிலாந்து அணி இருநூத்தி நாற்பது ரன்களை எடுத்துவிட்டது. அப்போது பத்தொன்பதாவது ஓவரை இந்திய பவுலர் ஆகாஷ்தீப் சிங் வீச வந்தார். அப்படி வீச வந்த இவர் அந்த ஓவரின் முதல் பந்தை பவுன்சராக வீசினார். அதுவும் அதிவேகமாகவும் வீசியிருந்தார். கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருந்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஒருவர் பந்தை அடிக்க முயன்று தவறுதலாக பந்து இவரது தலையில் தாக்கியது. அதாவது இங்கிலாந்து அணியும் இந்த தொடரில் இளம் வீரர்கள் நிறைய பேரை பயன்படுத்தியது. அந்த வரிசையில்தான் இந்த போட்டியில் மார்க்கஸ் நைட் என்ற இளம் வீரர் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணிக்காக களமிறக்கப்பட்டார். வெறும் பத்தொன்பது வயதான இவர் இந்த போட்டியில் களமிறங்கியிருந்தார். இவர்தான் இந்த பத்தொன்பதாவது ஓவரில் ஆகாஷ்தீப் சிங் வீசிய பந்தை எதிர்கொண்டு தலையில் அடிவாங்கியிருந்தார். மேலும் பந்து இவர் மீது பட்ட உடனே அப்படியே தரையில் துடிதுடித்து சுருண்டு விழுந்தார். அதே போல இவரது கழுத்து பகுதியில் இருந்து இரத்தமும் வடிந்தது. இதனால் உடனடியாக போட்டி நிறுத்தப்பட்டு மைதானத்துக்குள் ஆம்புலன்ஸ் கொண்டு வரப்பட்டு இந்த வீரரை அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவமனையிலிருந்து அதற்கு பிறகு இவர் பற்றிய எந்த ஒரு தகவலும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. அதாவது இந்த மார்க்கஸ் நைட் என்ற வீரர் உயிரிழந்து விட்டதாக கூட சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதே சமயம் இப்படியாக வெளியாகி வரும் தகவல்களுக்கு மறுப்பு கூட தெரிவிக்கவில்லை என்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் மீது ரசிகர்கள் விமர்சனத்தை எழுப்பி வருகின்றனர். இதனால் இந்த வீரர் உயிரிழந்திருக்கவும் வாய்ப்பிருப்பதாகவே தெரிகிறது. அதனால்தான் இவர் பற்றிய மரண செய்தி வெளியான போதும் கூட இங்கிலாந்து கிரிக்கெட் நிர்வாகம் அதை மறுப்பு தெரிவித்து எதையும் வெளியிடவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இந்த ஒரு சம்பவம் தான் இப்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. வெறும் பத்தொன்பதே வயதான ஒரு இளம் கிரிக்கெட் வீரர் சர்வதேச போட்டி ஒன்றில் பவுன்சர் பந்து தாக்கி மரணமடைந்திருப்பதாக சொல்லப்படும் இந்த ஒரு செய்தி கிரிக்கெட் ரசிகர்கள் பலருக்கும் பேரதிர்ச்சியாக மாறியிருக்கிறது.
அது மட்டுமில்லாமல் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது வருடத்திலிருந்து இதுவரை சர்வதேச போட்டிகளில் அதிகாரப்பூர்வமாக பதிமூன்று கிரிக்கெட் வீரர்கள் போட்டியின் போதே மரணமடைந்திருக்கின்றனர். அதே சமயம் கிரிக்கெட் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து உள்ளூர் போட்டிகள் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது இந்த உலகம் முழுக்க இருக்கும் அனைத்து நாடுகளிலும் சர்வதேச போட்டிகளை தவிர்த்து பார்த்தால் உள்ளூர் போட்டிகளில் நூற்றுக்கணக்கான கிரிக்கெட் வீரர்கள் இறந்திருக்கின்றனர். அந்த வரிசையில் இப்போது இந்த ஒரு இங்கிலாந்து வீரரும் இறந்திருக்கிறார். ஆனாலும் ஐசிசி என சொல்லப்படும் உலக கிரிக்கெட் வாரியம் வீரர்களுக்கு தேவையான பாதுகாப்பு அம்சங்களை இன்னும் பலப்படுத்தாமல் இருக்கிறதா என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளது. மேலும் இதுபோன்ற தொடர்ச்சியான கிரிக்கெட் வீரர்களின் மரணங்களை தடுப்பதற்கு ஐசிசி தேவையான நடவடிக்கைகளை, அதாவது இன்னும் பலமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமா அல்லது இப்படிப்பட்ட மரணங்களை தடுக்க முடியாதா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டுமில்லாமல் இப்படியாக இந்தியா இங்கிலாந்து மோதும் போட்டிகளில் அதிர்ச்சி செய்திகள் ஒருபுறம் வெளியாகி வர, அதே சமயம் மறுபக்கம் நம்ம சிஎஸ்கே வீரர் அஸ்வின் இப்போது மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். கடந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணிக்காக களமிறங்கியிருந்த இவர் சொல்லும்படியாக விளையாடவில்லை. இதனால் இவர் மீது சிஎஸ்கே ரசிகர்கள் பலரும் ஏற்கனவே ஆதங்கத்தில் இருந்து வந்தனர். இப்போது அந்த ஆதங்கம் அதிகரிக்கும் விதமாக அஸ்வினே வாயை விட்டு மாட்டிக்கொண்டுள்ளார். ஆமாங்க, சமீபத்தில் இவருடைய யூடியூப் சேனலில் இவர் பேசும்போது சிஎஸ்கே அணி டிவால்ட் பிரேவிஸ் என்ற வீரரை அதிக விலை கொடுத்து வாங்கியிருப்பதாக கூறி சர்ச்சையை கிளப்பியிருந்தார். இது சிஎஸ்கே அணி நிர்வாகத்திற்கு தர்ம சங்கடமாக மாறியது. பொதுவாகவே இதுபோன்ற விமர்சனங்களை வெளியிலிருந்து யாரேனும் வைத்தால் அது பெரிதாக இருக்காது. ஒவ்வொரு அணிகள் பற்றியும் நிறை குறைகளை மற்ற வீரர்கள் மற்றும் கிரிக்கெட் விமர்சகர்கள் விமர்சனம் செய்வதுண்டு. ஆனால் சிஎஸ்கே அணியில் இருந்து கொண்டே சிஎஸ்கே அணி பற்றி நன்கு தெரிந்த அஸ்வினே இப்படி பேசியிருப்பதுதான் சிஎஸ்கே அணிக்கு தர்ம சங்கடமாக மாறியது. அஸ்வினின் இந்த பேச்சுக்கு சிஎஸ்கே அணி தரப்பிலும் பதிலடி கொடுக்கப்பட்டது. சிஎஸ்கே அணியில் தேர்வுக்குழு என்று வைத்துக்கொண்டு இதனை பயிற்சியாளர்கள் மற்றும் கேப்டன் தோனி போன்ற முக்கியமான வீரர்கள் அனைவரும் இருந்து கொண்டு சேர்ந்து எடுத்த முடிவுதான் இது என்றும், இது அதிக விலை கொடுத்து வாங்கிய முடிவு இல்லை என்றும் சிஎஸ்கே தரப்பில் அஸ்வினுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டது. அதே சமயம் அஸ்வினும் முக்கியமான விஷயங்களை பொது வலைதளங்களான யூடியூப் வலைதளத்தில் பேசக்கூடாது என்பது கூட அஸ்வினுக்கு தெரியவில்லை என்றும் பலரும் விமர்சித்து வருகின்றனர். அதே சமயம் இந்த ஒரு சம்பவம் என்பது அஸ்வின் மீது அனைத்து ஐபிஎல் அணிகளுக்கும் நம்பிக்கை போய்விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அடுத்து நடக்க இருக்கிற ஐபிஎல் போட்டிகளில் கண்டிப்பாக அஸ்வினை எந்த அணியும் ஏலத்திலும் எடுக்கப் போவதில்லை, விண்டோ ட்ரேடு மூலமாக ட்ரேடு செய்ய போவதும் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது கடந்த ஐபிஎல் போட்டியில்தான் விளையாடியது அஸ்வினுக்கு கடைசி ஐபிஎல் சீசன் என்ற முடிவுக்கு ஐபிஎல் அணிகள் அனைத்தும் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, அஸ்வினின் இந்த ஒரு செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.